Nee Naan Kaadhal சீரியலில் இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா விக்னேஷுக்கும் அபிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் நடக்க போகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ கடந்த வாரமே வந்து பார்த்திங்கன்னா ரிசப்ஷன் மாதிரி வச்சு வந்து பார்த்திங்கன்னா விக்னேஷும் நம்ம அபியும் மாலை மாற்றிக்கிற மாதிரி காமிச்சாங்க. ஆனால் அதையே நம்ம ராகவால் பார்க்க முடியல. அடுத்ததாக வந்து கல்யாணமே நடக்க போகுது. ஆனால் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காகவே முரளி அங்கே வராப்புல. முரளி கண்டிப்பாக எல்லாருக்கும் மத்தியிலையும் ஓப்பனாக போக முடியாது. கண்டிப்பாக தனியாக அபியை கூப்பிட்டு தான் பேச போகிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசும்பொழுது கண்டிப்பாக அபி வந்து பார்த்திங்கன்னா முரளியை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதே டைமில் வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத வந்து நம்ம ராகவ் பார்க்க போகிறாரு. பார்க்கறத மட்டும் இல்லை, அவர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண போகிறாரு அபி மேலே. ஸோ கோவமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபியை எங்கேயோ அழைச்சிக்கிட்டு போயிட்டு அபி கழுத்தில் தாலி கட்ட போகிறாரு. ஸோ அதர் லாங்குவேஜில் அப்படி தாங்க போக போகுது. ஸோ அதேமாரி தான் போயிருக்கு. அப்போ கண்டிப்பாக இந்த லாங்குவேஜ்லேயும் அது மாதிரி தான் போகும். என்ன தான் நம்ம ராகவ் அபி மேலே ஒரு விருப்பமாக இருந்தாலும் இப்படி அபியை தப்பாக நினைக்கிறதுனால அபி மேலே கோவப்பட்டு தான் அபிக்கு தாலி கட்ட போகிறாரு. வெயிட் பண்ணி பாருங்கள்.